வணக்கம் நண்பர்களே. ஆழ்வார்களில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திருப்பண்ணாழ்வார். அது என்ன திருப்பண்ணாழ்வார் அப்படின்றீங்களா? பண் அப்படின்னா இசை, பாடல். அந்த பண் அப்படின்றது அந்த மெட்டு அமைக்கிறது அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதை தான் பண் அப்படின்னு தமிழ். அதாவது ராகம் அப்படின்னு தான் நம்ம சம்ஸ்கிருத வார்த்தைக்கு சமமான ஒரு தமிழ் வார்த்தை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பண் அப்படிங்கிறது தான். பண் இசை அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ராகத்தோடு பாடக்கூடிய பாடல்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைக்கு உண்டான வார்த்தை. ஸோ இவர் வந்து இந்த பேர்லேயே நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். திருப்பண் இசை ஆழ்வார் அப்படின்னோடனே என்ன அர்த்தம்? இவர் பாடல்கள் பாடக்கூடியவர் அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருது. இவரும் பார்ட்டி வந்து ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர் தான். சரியா? பாணர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்கள் பாடக்கூடியவர்கள். இந்த பாடல்கள் பாடக்கூடியவர்களுக்கு பழைய காலத்து பேர் வந்து பாணர்கள்னு சொல்லுவாங்க. அந்த பாணர்கள்லேருந்து வந்தது தான் பண், பண்ணுலேருந்து வந்தது தான் பாணர்கள். பாணர்கள் பாட்டு பாடுறவங்க, இசையமைப்பாளர்கள், இசை தான் அவங்களோட தொழில். சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கதையிலேயே இவர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் தீண்டத்தகாதவர்னு சொல்லுவாங்க. சரியா? தீண்டத்தகாதவர்னு சொல்லிட்டாலே என்ன ஆகும்? கிளைமாக்ஸு நமக்கு ஏற்கனவே தெரியும். எக்ஸாம்பிள் நந்தனார். சரியா? நந்தனார்லேயே நமக்கு தெரியும், தீண்டத்தகாதவராக இருந்தால், பக்தராக இருந்தால் அவருக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்றது தெரியும். ஸோ அதை கடைசியாக பார்ப்போம். ஆனால் இந்த கதையில் தான் அவர் தீண்டத்தகாதவர்னு சொல்கிறாங்களே தவிர பாணர்கள் வந்து எந்த காலத்துலேயுமே தீண்டத்தகாதவர்களாக குறிப்பிடப்பட்டது இல்லை. அதுதான் உண்மையும் கூடன்னு வச்சிங்களேன். இவர்களெல்லாம் சோழர்கள் காலத்தில், சோழர்கள் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கிறாங்க. எப்போது சங்க காலத்திலேயே வந்து பாணர்களை வச்சுலாம் பாட்டு வரும். இப்போ கூட பாருங்கள், இலங்கையில் யாழ்ப்பாணம்னு ஒரு ஊர் இருக்க, அது வேறு ஒன்றுமே கிடையாது. யாழ்னா வீணை மாதிரி ஒரு கருவி, ஹார்ப்புன்னு சொல்லுவாங்க. இந்த இப்படி பெரிய சட்டம் மாதிரி இருக்கும், அதில் கம்பிகள் வச்சு வாசிக்கிறத யாழ்னு சொல்லுவாங்க. அந்த யாழில் பல விதமான யாழ்கள் இருப்பதாக நம்ம தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படுது. அந்த யாழை வைத்து கொண்டு பாடக்கூடிய ஒரு பாணர் அந்த ஊரில் செட்டிலாக இருந்திருக்கலாம், இல்லை அவர் அந்த ஊரில் பிரபலமானவராக இருந்திருக்கலாம். அதனால தான் அந்த ஊருக்கே வந்து யாழ்ப்பாணர் ஊர் அப்படின்னு வச்சதை யாழ்ப்பாணம்னு மாறிடுச்சுன்னு வச்சிங்களேன். ஸோ இந்த பாணர்கள் வந்து வேறு எந்த குறிப்புகள்லையுமே சரி, அதாவது கல்வெட்டுகளையோ செப்பேடுகள்லையோ எங்கேயுமே வந்து பாணர்களை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியாக எங்கேயும் சொல்லப்படவில்லை. இன்றைக்கும் அந்த பாணர்கள்னு சில பேர் ஒரு குரூப் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலோட அந்த சாதிகளின் பட்டியல் இருக்குது பார்த்திங்களா, அந்த பட்டியலில் அந்த பேரும் இருக்குது. ஆனால் அவங்க வந்து தீண்டத்தகாதவர்கள் அந்த மாதிரிலாம் வைக்கப்படலை, பேக்வேர்டில் தான் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆனால் இந்த கதையில் வேணும்னே அவரை கொண்டு தீண்டத்தகாதவர் ஆக்கிட்டாங்க. எதுக்கு ஆக்குனாங்கன்னு தெரியல, எதுக்கு வேறு எதுக்கு ஆக்கியிருப்பாங்க. இந்த மேட்ரு நந்தனார் மாதிரி நம்மளும் ஒரு கதை சொல்லுவோன்றதுக்காக தான் ஆக்குனதுன்னு வச்சிங்களேன்.
இவர் வந்து எப்போதும் ரங்கநாதனை நினைத்து, எங்கனை சுற்றியும் ரங்கனை சேவின்னு ஒரு பழமொழி உண்டு, அது மாதிரி எப்போவுமே ரங்கநாதரையே பற்றி பாடல்கள் பாடிக்கிட்டே எப்போவும் பக்தியிலே உட்கார்ந்திருப்பார். இதில் வந்து இவர் கீழ் ஜாதி என்பதால், அதாவது கதைப்படி சரியா, இவர் தீண்டத்தகாதவர் என்பதால் காவிரியில் இறங்க மாட்டார். ஏன்னா இவர் காவிரியில் இறங்கினார்னா காவிரி வந்து அசுத்தமாயிடும். சரியா? காவிரியில் இறங்க மாட்டார். காவிரி கரையிலேயே ஓரமாக உட்காந்து அவர் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு வீணை வச்சு வாசிக்கிட்டு பாடிக்கிட்டே இருப்பாராம். அப்போ வந்து ஒரு பார்ப்பனர் என்ட்ரி கொடுத்துட்டாரா? இப்போ புரிஞ்சிச்சிங்களா கதையோட பேட்டர்ன்லாம்? போன வாரம் சொன்னப்போ என்ன சொன்னோம்? ஏன் வந்து நாயன்மார் கதையில் வர்ற அந்த பேட்டர்ன் இங்கே வரலையே சார் அப்படின்னு கேட்டிங்களே, அதுக்கு உண்டான பதில் தான் இங்கே வருது. லோக சர்மா அப்படின்னு ஒருத்தர் வர்றார். நம்ம ராஜா சர்மா மாதிரி லோக சர்மா அப்படின்னு ஒருத்தர் வர்றார். வந்து என்ன பண்ணுறாரு, இவர் கடந்து போகணும். ஏன்னா கடந்து போகிறது கூட இவங்க ஓரமெல்லாம் போக மாட்டாங்க, இவங்க நட்டுக்கிட்டு தான் போவாங்க, மற்றவங்க தான் வந்து விலகி நிற்கணும். புரியுதா? இவர் வந்து நான் வரணும், நீ இவ்வளோ பக்கத்தில் உட்காந்துருக்கிற, உன் பக்கத்துலலாம் நான் கிராஸ் பண்ணி போக முடியாது, ஏய் எழுந்துச்சு போடா, டேய் டேய் எழுந்துச்சு போடா அப்படின்றாராம். ஆனால் இவர் வந்து பக்தியில் அப்படியே மூழ்கி போயிட்டாரா? அப்படி மூழ்கி உள்ளே போனதில் இவருக்கு வந்து எதுவுமே கேட்கலை. சில பேர் இருக்காங்க. இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒர்க்கில் இருந்தேன்னா வச்சிங்களேன், அதாவது கம்ப்யூட்டரில் இப்போ ஏதாவது அந்த புத்தகங்கள் டைப் அடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வைங்களேன், டைப் அடிக்க கூட வேணாம், எதையாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வச்சிங்களேன், பக்கத்தில் வந்து என் ஒய்ஃப் வந்து எதாவது பேசுனாங்கன்னா கூட என் காதில் விழாது. அந்த நீங்கள் கருமமே கண்ணாயினார்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி தீவிரமாக அந்த வேலையில் ஈடுபாடோட வேலை செஞ்சீங்கன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு காதே கேட்காதுன்னு வச்சுக்கிங்க. அது மாதிரி அவரும் அந்த பக்தியில் மூழ்கி எதுவுமே கேட்காம உட்காந்துருந்தாராம். உடனே லோக சர்மா டென்ஷன் ஆகிட்டாராம். யார் நான் வந்து இவ்வளோ பெரிய ஆள் வந்திருக்கிறேன், நீ வந்து வழி கூட விடாமல் உட்காந்துட்டு பாட்டாக படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்து டப்புன்னு எரிஞ்சாராம். அவர் மேலே படுன்னு நினச்சி எரிஞ்சாராம். ஆனால் அது வந்து போய் மண்டையில் அடிச்சிருச்சு. மண்டையில் அடித்து ரத்தம் வந்துருச்சு. ரத்தம் வந்தோடனே அவர் முழிச்சிட்டார். முழிச்சிட்டு ஐயோ ஐயோ சாமி மன்னிச்சிங்க, தெரியாமல் உங்கள் வழியில் வந்துட்டேன் அப்படின்ட்டு ஓரமாக போயிட்டார். அவ்வளோதான். ஏன் அடிச்சேன்னு கூட கேட்கல. ஏன்னா கேட்க முடியாதுல்ல. ஆனால் லோக சர்மா என்ன பண்ணார், போனார், ஆற்றுல நல்லா குளித்தார். இந்த ஆற்றுல தாங்க, அவர் ஆற்றுல இல்லை, காவிரி ஆற்றுல குளித்தார். குளிச்சுட்டு நேராக ரங்கநாதரை சேவிக்க போயிட்டார். அங்கே உள்ளே போய் பார்த்தா ரங்கநாதர் சிலையில் நெத்தியிலேருந்து ரத்தமாக கொட்டிச்சான். என்ன பண்ணுறதுன்னு தொட்டு அமுக்கி அமுக்கி பார்த்தாராம், ரத்தம் நிற்கவே இல்லை, அது பாட்டுக்கு ஊற்றிக்கிட்டே இருக்குது. இவர் ஐயோ என்ன பண்ணி தொலைச்சோன்னு தெரியலையே, ஏதோ தப்பு நடந்து போச்சே அப்படின்னு துடி துடித்து போயிட்டார். துடி துடித்து போனவர் ஏதாவது வேலை செய்யணும்ல. இப்போ நம்ம கண்ணப்ப நாயனார்லாம் என்ன பண்ணார், கண்ணில் ரத்தம் வந்துச்சுன்னொடனே கண்ணை பிடுங்கி தப்புன்னு அப்புனார்ல. இவரும் அது மாதிரி எதையாவது அப்பி வைக்க வேண்டியது தானே. இவர் ஒன்றும் அப்பலை, சரி ரத்தம் வருது அப்படின்ட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவ்வளோதான். நம்ம அப்போ பெருமாளாக இருந்தாருன்னா யாராக இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போய் நைட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டார்.
கொஞ்சம் கூட கவலையே இல்லையா சார்? நான் யோ ஏங்க தூங்கினா தாங்க கனவு வரும், புரியுதா? லாஜிக்கே கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி லாஜிக்காக கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்றது தான் பகவானே வந்து பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு, என்னை கேள்வி கேட்க வந்துட்டு பகவத்கீதையை கொடுக்காதடா அப்படின்னு. சரியா? கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. பெருமாளுக்கு ரத்தம் அடிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு இவர் நல்லா திவ்யமாக போஜனம் பண்ணிவிட்டு தூங்கிட்டார். தூங்கினோடனே பெருமாள் இவர் தூங்கிட்டோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்து தூங்கினோடனே கனவுல வந்துட்டார். லோகசர்மா லோகசர்மா தப்பு செஞ்சிட்டப்பா அப்படின்னாராம். என்ன சொல்லுங்கள் சாமி அப்படின்னு. உடனே நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, என்னுடைய பக்தனை அடித்து மண்டையை உடச்சிட்ட, நீ அவனை போய் தூக்கி உன் தோள் மேலே உட்கார வச்சுக்கிட்டு நீ தூக்கிட்டு வா கோயிலுக்கு. கோயிலுக்கு கூட்டு வந்து காமிச்சாதான் என்கிட்ட கொண்டாந்து விட்டேன்னா தான் உனக்கு சரியாகும் அப்படின்னாராம். உடனே இவர் ஐயோ பகவானே தப்பு செஞ்சுட்டேனே, நான் இப்போ உடனே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டார். அப்புறம் மறுநாள் காலையில் தாங்க எந்திரிப்பார். அத்தராத்திரியில் கோயில் திறந்துருக்காதுல்ல. மறுபடியும் தூங்கி எந்திரிச்சு காலையில் சுத்தபத்தமாக குளித்து கிளம்பி நேராக திருப்பண்ண ஆழ்வாரை போய் பார்க்க போயிட்டார். போய் ஆழ்வாரை பார்த்து, நீங்கள் இவ்வளோ பெரிய பக்தியில் ஆழ்ந்தவர்னு எனக்கு தெரியாமல் போச்சு, நீங்கள் வாங்க, பெருமாள் கட்டளையிட்டிருக்கிறார், உங்களை என் தோளில் வச்சு தூக்கிட்டு போக சொல்லியிருக்கார், வாங்கோ அப்படின்னதான். இவர் வந்து ஐயோ சாமி அப்படிலாம் வரக்கூடாது சாமி, சாமியே சொன்னாலும் உங்கள் தோளில் நான் ஏறி உட்காந்தா அது தெய்வ குத்தமாயிடும், அதனால் நான் வேணால் நடந்து வரேன் அப்படின்னாராம். சரி அப்போ உன் இஷ்டம்ப்பா, ஒரு வேளை என் மேலே கோவமாக இருக்கியா என்னன்னு தெரிலப்பா, பெருமாள் அப்புறம் என்ன தண்டிச்சுடுவார்ப்பா அப்படின்னாராம். எல்லாம் முடியாது, நான் நடந்து தான் வருவேன் இருக்கேன் போல். சரின்ட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. உள்ள சன்னதிக்கே கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போனோடனே என்ன ஆகும், அவ்வளோதான், பக்தி மிகுதியில் அப்படியே பாடி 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 அப்படியே பெருமாளோட ஐக்கியமாயிட்டார். ஸோ அது பார்ப்பன பெண்ணாகிய கோதையாக இருந்தாலும் சரி, தீண்டத்தகாதவர் என்று சொல்லப்படக்கூடிய திருப்பண்ணாழ்வாராக இருந்தாலும் சரி, கர்ப்ப கிரகத்துக்குள்ளே மட்டும் போயிட்டீங்க, அது நந்தனாராக இருந்தாலும் சரி, அது கோயில் இன்வேரியபிளி அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, கர்ப்பகிரகத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் வெளியே வரக்கூடாது, அப்படியே ஆவியாகி அப்படியே போயிடணும். புரிஞ்சுதா? இவரும் அதே மாதிரி திருப்பண்ணாழ்வார் லோகசர்மா தோளில் தூக்கிட்டு வர சொன்னார். அட்லீஸ்ட் அவர் தோல்லையாவது ஏறி உட்காந்து போயிருந்துருக்கலாம். பெருமாள் சொன்னதையும் கேட்கல இவர். போய் கடைசியில் பெருமாளோட ஐக்கியமாயிட்டார். எனக்கு தெரிஞ்சு இது வந்து கடுப்பில் நான் எனக்கு வழி விடலையாடா நீ அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கொலை பண்ணிட்டான் போல இருக்குது. அதை கொலை பண்ணதை இப்படிலாம் கதை சொல்லி, இல்லை அவர் வந்து பெருமாள் சொன்னார் நான் கூட்டின்னு போய் உள்ளே விட்டேன் ஐக்கியமாயிட்டாருன்னு சொல்லிட்டான் போல இருக்குது. இது எல்லாமே கதை தான். அந்த கதைகள்லேயும் இப்படி ஒரு ஓட்டைன்னு வச்சிங்களேன். இந்த கதைகளும் சொல்லப்படுவதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பல்லவர் காலத்துலேயே பிறந்துட்டாங்க, அதுக்கு முன்னாடியே பிறந்துட்டாங்க அப்படி இப்படின்லாம் கதை விடுவாங்க. இவனுங்க டைம் லைன் பூரா பொய் பொய்யாக இருக்குங்க. எல்லா டைம் லைனும் பார்த்திங்கன்னா ஒன்று அவர் கலியுகத்திலே பிறந்துட்டார், கலியுக ஆரம்பத்திலே பிறந்துட்டார், அது இதுன்னு அடிச்சு விடுவாங்க. அந்த டைம் லைன்லாம் யாரையும் வெரிஃபை பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு டைமில் இவங்க பிறந்திருக்கவும் முடியாது. அது எழுதி வைக்கிறது வைக்கிறமே, ரொம்ப காலத்துலேருந்தே இந்த மதம் இருக்குதுன்னு எழுதி வைப்போம் அப்படின்றதுக்காக இவனுங்க எழுதி வச்சுக்கிட்ட ஒரு பேய் கதை தான் வச்சிங்களேன். ஸோ நாயன்மாரில் இருக்க பேட்டர்ன் இங்கேயும் வந்துருச்சா? அது ரொம்ப வரலையேன்னு நீங்களாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது 9வது நாயன்மாராக கோதை வந்தவுடனே தெய்வீக நிலையடைகிற மேட்ரு வந்துருச்சு. அப்புறம் 10வது விட்ருங்க, 10வதுலேயும் சுந்தரர் பேட்டர்ன் வந்துருச்சா, அந்த தாசியிடம் வாழ்வது அந்த மேட்டர்லாம் வந்துருச்சா. இப்போ இந்த 11வது ஆழ்வார் வந்தோடனே இவரும் தெய்வ நிலை அடைந்து விட்டார். ஸோ கடைசி ஆழ்வாராகிய 12வது ஆழ்வார் யாருன்றதை அடுத்த வாரம் பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை இன்றே தாருங்கள். புத்தகங்கள் அச்சு வடிவிலும் கிடைக்கிறது, கிண்டில் வடிவிலும் கிடைக்கிறது. வெளிநாடு வாழ் நண்பர்கள் தபால் செலவை மிச்சப்படுத்துறதாக இருந்தால் நீங்கள் கிண்டில்லையும் வாங்கலாம். நிறைய பேர் இப்போ கிண்டில்லையும் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பார்த்தோம். தொடர்ந்து கிண்டில்லையும் புத்தகங்கள் எல்லா 10 பாகங்களும் கிண்டில்லையும் அவைலபிளாக இருக்குது. நம்ம அச்சு வடிவிலையும் தயாராக தான் இருக்குது. எப்போ வேணாலும் உடனே வாங்குங்க, வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.